24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fast Track Taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னையில் இருந்து துபாய் செல்லும் விமானம் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல்களை எமது செய்தியாளர் கசாலி வழங்க கேட்கலாம். கசாலி, வணக்கம். பயணிகளுக்கு முன்னதாகவே எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லையா? என்ன நீடிக்கிறது அங்கு?
ஐக்கிய அரபு நாடுகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக இரண்டாவது நாளாக விமானங்கள் ஷார்ஜா, துபாய் போன்ற நகரங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் இரண்டாவது நாளாக சுமார் 12 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று இரவு சென்னையிலிருந்து துபாய் செல்ல வேண்டிய எமிரேட்ஸ் விமானம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. அது துபாயிலிருந்து சென்னை வந்து சென்னையிலிருந்து திருப்பி செல்ல வேண்டிய விமானம், அந்த விமானம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் சென்னையிலிருந்து செல்ல வேண்டிய பயணிகளுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னதாக தகவல் தெரிவித்தார். அந்த பயணிகள் அனைவரும் விமான நிலையத்துக்கு வந்துவிட்டனர். சென்னை வந்த தங்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்று விமான நிறுவன அதிகாரிகள் தெரிவித்தார். ஆனால் தற்போது அவர்கள் அதிகாரிகள் எதுவும் செய்யாதனால் அதிகாரிகள் கடும் வாக்குவாதம் ஈடுபட்டனர். விடிய விடிய அதிகாரிகள் வாக்குவாதம் செய்து அவர்களுக்கு அதிகாலை சென்னையிலிருந்து புறப்பட்டு சென்றார்கள். இவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளாக வேறு தேதிகளில் இந்த விமானங்கள் செல்ல அனுமதிக்கப்படும் என்றும் அதிகாரி தெரிவித்திருந்தார்கள். இந்த சென்னை விமானத்தில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி கசாலி.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fast Track Taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.